ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஊரே மணக்கிற அளவுக்கு கம கமன்னு ஒரு கருவாடு ஃப்ரை தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். நெத்திலி மீன் கருவாடு தான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். நெத்திலி மீன் வந்து தலையெல்லாம் கிள்ளி ஊர்லேருந்தே கொடுத்து விட்டுட்டாங்க. ஸோ அதை வந்து நான் பவுலில் போட்டுட்டு கொஞ்சமாக சுடு தண்ணி ஊற்றி நல்லா வந்துட்டு அது மேலே இருக்க அந்த ஒயிட்லாம் போகிற அளவுக்கு க்ளீன் பண்ணி எடுத்துக்கிறேன். க்ளீன் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா சுடு தண்ணியிலேருந்து அலசிட்டு திரும்ப பச்சை தண்ணியில் ஒரு நாலஞ்சு வாட்டி அலசிட்டு அது கூட கொஞ்சமாக காஷ்மீரி மிளகாய் தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள், கார்ன்ஃப்ளவர் மாவு சும்மா கால் டேபிள் ஸ்பூன், அதுக்கப்புறமேட்டுக்கு அரிசி மாவு கொஞ்சம், லைட்டாக உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா வந்து பெசரி ஒரு கால் மணி நேரத்துக்கு ஊற வச்சுக்கலாம். ஏன்னா எங்கள் வீட்டில் இது யாரும் சாப்பிட மாட்டாங்க கருவாடு. பையன் ஆசைப்பட்டு கேட்டதுனால ஊர்லேருந்து கொஞ்சமாக அம்மா கொடுத்து விட்டாங்க. ஸோ ஃபஸ்ட் டைம்ன்றதுனால கொஞ்சமாக சரி ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்றதுனால இப்படி செஞ்சிட்ருக்கேன். நல்லா வந்துட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊறினதுக்கப்புறமா கடாயை அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சம் தாராளமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெய் சேர்த்து தேங்காய் எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா நான் வந்துட்டு ஊற வச்சுருக்கேன் இல்லையா, அந்த நெத்திலி கருவாடை வந்து அது உள்ளே சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கடலெண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து தேங்காய் எண்ணெயில் செஞ்சால் கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லாயிருக்குமே அப்படிங்கிறதுக்கோசரம் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். தேங்காய் எண்ணெய் சேர்த்ததுக்கப்புறமா கருவாடு எல்லாத்தையும் அது உள்ள நெத்திலி மீன் எல்லாத்தையும் உள்ளார போட்டு நல்லா வந்துட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு அப்பப்போ கிளறி கிளறி விட்டால் போதும். நல்லா பாருங்கள், இப்போயே லைட்டாக நல்லா மொறு மொறுப்பாக ஆகிடுச்சு. நீங்கள் இப்படியே வந்து எடுக்கிறதுனாலும் எடுத்துடலாம். நான் வந்து இப்போதைக்கு கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை சேர்த்து லைட்டாக ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஃப்ரை ஆனதுக்கப்புறமா பெரிய வெங்காயம் இருக்குது பார்த்திங்களா, அதை நீட்டாக வாக்கில் கட் பண்ணி அது வந்து ஒன்று சேர்த்துக்கிறேன். சேர்த்து அதையும் நல்லா வந்து லைட்டாக கிளறி விட்டுட்டு ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷங்க அந்த வெங்காயம் வெங்காயத்தோட கலர் வந்து சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நம்ம ஃப்ரை பண்ணிப்போம். ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சமாக வந்து மேலாப்பில் கருவேப்பிலை மட்டும் தூவிக்கிறேன். அவ்வளோதாங்க, சூப்பரான நம்ம கருவாடு தொக்கு, நெத்திலி மீன் கருவாடு தொக்கு வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. இதை நீங்கள் அப்படியே அந்த எண்ணெயோட சாதத்துலேயும் போட்டு பெசரி சாப்பிட்லாம். அப்படி இல்லையா தயிர் சாதம், கஞ்சி சாதம் இதுக்கெல்லாம் வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் இன்றைக்கி ஃபஸ்ட் டைம் செஞ்சுருக்கேன், செம்ம சூப்பராக இருந்துச்சு. என் பையன் சாப்பிட்டு நல்லா இருக்குன்னு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாட்டா.